ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வீடியோ தாங்க. நாமளும் ஜேடனும் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போயிடுச்சுங்க.
பாய் போலாமா? பாய் போலாமா? ஹாய் சொல்கிறாரு பாய்.
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு சும்மா ஒரு வைப் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. ஜேடன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் வர்றதுனால ட்ரெயினில் உட்காந்து ஒரே ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஒரு அட்ராசிட்டி பண்ணிவிட்டு ட்ரெயினில் ஜாலியாக விளையாடிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போனோங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம போய் சேர வேண்டிய எக்மோர் ஸ்டேஷன் வந்துட்டோங்க. எக்மோர் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி நம்ம போக வேண்டிய மேரேஜ் ஹாலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கையை கொடுக்கலான்னு பார்த்தா அவ்வளோ கியூ நிற்குதுங்க. சரி, நம்ம மட்டும் தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோவுக்கு ஒரு ஃபோட்டோ கொடுத்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு சாப்பிட வந்துட்டோங்க. சாப்பிட்டு அப்புறம் அப்படியே ஜேடனுக்கு ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோங்க. அப்புறம் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் அவங்க கொடுத்த அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டை ஜேடன் வாங்கிட்டு ட்ரெயினில் வச்சுட்டு ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி நம்ம வீடியோ நாளைக்கு வரோம். பாய்.